ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னை அதிரை நிழலுக்காக. நாள் 17/9/2025 மாலை 5:20 மணி அளவில் அதிராம்பட்டினத்தினுடைய வானிலையை பாருங்கள். இது பட்டுக்கோட்டையிலிருந்து அதிராம்பட்டினத்தை நோக்கி வருது. இது அதிராம்பட்டினம் மேகமூட்டம் எந்த அளவில் இருக்குதுன்னு பாருங்கள். அருமையான ஒரு மேகமூட்டமாக காட்சி தந்தாலும் இரவு கண்டிப்பாக மழை நேற்றைய போல அதிரடி காட்டுமா? அங்கே அதிராம்பட்டினத்தினுடைய பேருந்து நிலையம் முன்னாடி இந்த மலைக்கு எவ்வாறு இருக்கும், தற்போது எவ்வாறு இருக்குது. ஒரு சொட்டு நீர் கூட, மழை நீர் கூட தேங்கலை. பேருந்து நிலையம் பேருந்து நிலையமாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். அதை மாற்றி அமைப்பாங்கன்னு நம்பிக்கையில்.